என் பேர் சுர்ஜித், ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். இந்திய அரசு பற்றி நிறையா சொன்னீங்க. அதில் இந்திய அரசு திட்டம்படி இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் வறுமையான Islam நண்பர்களும் வந்து அந்த திட்டத்தை வந்து பயன்படுத்துறதில்லை. ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பிள்ளைங்க ஆறு பிள்ளைங்கள்லாம் இருக்குது. அது வந்து அவங்க வறுமையை இன்னும் வளர்க்குறதா இருக்குது, குறைக்கிற மாதிரி தெரியல. இது வந்து Islam சொல்லுதா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதா? அதே மாதிரி இந்திய விவாகரத்து சட்டம் வந்து இருக்குது. அதில் படி இந்த தலாக் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களா? மூணு முறை தலாக் கொடுத்துட்டா விவாகரத்து அப்படிங்கிறாங்க. இது வந்து பதிவு செஞ்சதா அப்படிங்கிற ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லுது.
என்ன கேட்குறாங்கன்னா, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை Islam ஏற்றுக்கொள்கிறதா? முஸ்லீம்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நிறைய பிள்ளைகளை பெற்று பெருகி கொண்டே போகிறார்கள்னு சொல்றாங்களே, அப்படிதான் உங்க மார்க்கத்தில் இருக்குதான்னு கேட்கிறாங்க. இந்த குடும்ப கட்டுப்பாட்டை பொறுத்த வரைக்கும் Islam சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் கொடுத்த பாக்கியம்தான் அந்த பிள்ளை பெறும் ஆற்றல். ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் எத்தனை பேர் ஆணாக இருப்பார்கள், அந்த பிள்ளை பெறுகிற பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்க மாட்டார். உயிரணு இருக்காது, ஆண்மையாவெல்லாம் இருப்பாங்க, உயிரணு இருக்காது, ஏதாவது பஞ்சாயத்தா இருக்கும், பெண்களா இருப்பாங்க, கர்ப்பப்பையில பிரச்சனையா இருக்கும், பெண்மையெல்லாம் இருக்கும். ஆனா இது வந்து அந்த பிள்ளை பெறுதல்ங்கிற அந்த ஒரு பாக்கியம் இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அதை எக்காரணத்தினாலும் இழந்துடக்கூடாது. குடும்ப கட்டுப்பாடுங்கிற பெயர்ல உதாரணமா ஒரு ரெண்டு புள்ள, இது நம்ம சுனாமி நடந்துச்சுல, அப்ப நம்ம பார்த்தோம். சுனாமி ஏற்படும் பொழுது ரெண்டு புள்ள மூணு புள்ள வச்சவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க. புள்ளை எல்லாம் சுனாமியில போயிடுச்சு. இப்ப எவன் தருவான்னு கேட்கறாங்க. அந்த அதற்கு பிள்ளை பெறக்கூடிய கர்ப்பப்பை எடுத்து விடுவது, அல்லது வாசக்டமின்னு சொல்லி அவனுடைய அந்த பிள்ளை பெறும் சக்தியை ஆணிடமிருந்து நீக்கி விடுவது, இந்த மாதிரியான முறையில் இந்த குடும்ப கட்டுப்பாடு செய்தால் நாளைக்கு இந்த பிள்ளைகள் போயிட்டா என்ன செய்வீங்க? இப்ப ரெண்டு பிள்ளை இருக்குது, சரி, இந்த பிள்ளைகள் திடீர்னு போய்விடலாம், காணா போயிடலாம், வேற ஏதாவது வெள்ளம் போயிடலாம், இடிஞ்சு விழுந்து போயிடலாம், அந்த நேரத்தில் நோயில போயிடலாம். அப்ப நமக்கு என்ன செய்யணும்? புள்ள வேணும்னா புள்ள வேணும்னு நம்ம நினைப்போம். அப்ப எவனாலும் திருப்பி தர முடியாது. அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பாக்கியத்தை இழந்துராத வகையில டெம்பரவரியாக நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். இந்த பாக்கியத்தை, அதாவது பிள்ளை பெற தன்மையை நீக்கிற கூடாது, ஆணோ பெண்ணோ. அது இப்போதைக்கு உங்களுக்கு தேவையற்ற மாதிரி தெரியும். நாளைக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா உங்களால வந்து அதை நினைச்சு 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 காலமெல்லாம் வந்து சோகத்துல கவலையில ஆழ்ந்து போகக்கூடிய நிலைமை உண்டாயிரும். பிள்ளை பெற தன்மையை காப்பாத்திக்கணும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். இப்ப வேணாமா, இப்ப வேணாம்னு சொல்வதற்கு எவ்வளவு வழிகள்லாம் இருக்கிறது. அதை ஆண் உரைகள்னு போடுறான், அதை வச்சு ஆண்கள் பயன்படுத்திக்கலாம். பெண்களுக்கு அது மாதிரி இப்ப காண்டம் கண்டுபிடிச்சிருக்கிறான், அப்படி பயன்படுத்திக்கணும்னா பயன்படுத்திக்கலாம். அல்ல காப்பர்ட்டின்னு போடுறான், அந்த காப்பர்ட்டிங்கிற மாதிரி ஒரு பொருளை வந்து கர்ப்பப்பையில வச்சிட்டோம்னு சொன்னா அந்த உயிரினங்களை அந்த இதெல்லாம் அழிச்சிரும். செல்லுகள்லாம் உள்ள போகும்போது விந்துகள்லாம் அழிச்சு உயிரினங்களை சாவடிச்சிரும். அதுக்காக வேண்டி அப்படி பண்றான். அதில் சின்ன சின்ன சைடு எஃபெக்ட் வரும், பெண்மை போயிடாது.
பிள்ளை பெறும் தன்மை முழுசா போயிடாது. அப்படி போகாமல் சின்ன சின்ன மாத்திரைகள்லாம் சிலது இருக்கு, சைடு எஃபெக்ட் இருக்கானா மாத்திரைகள், குடும்ப கட்டுப்பாடு மாத்திரைன்னு போடுவதனால அது பெண்களுக்கு நிறைய சைடு எஃபெக்ட் வரும், பின் விளைவுகள் வரும். இருந்தாலும் பிள்ளை பெற தன்மை பாதிக்காது, அது கெடுதுதான். அது அது வேணா ஒரு அவசியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த காண்டம் மாதிரி உள்ளது யாருக்கு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு வழிமுறை, ஆணோ பெண்ணோ அந்த மாதிரி செய்து கொண்டார்களே ஆனால் அதுக்கு Islam குறுக்க நிக்குதானா? குறுக்க நிக்கல. குடும்ப கட்டுப்பாடு நீ பெத்துதான் ஆகணும், எத்தனை புள்ளனாலும் பெத்துக்கன்னு Quran ல எங்கேயும் சொல்லப்படவே இல்லை. எப்படி சொல்லப்படுதுன்னா, நபிகள் நாயகத்திட்ட வந்து சில பேர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய திறந்த குழந்தைகள் பெறாமல் இருப்பதற்காக வேண்டி ஒரு விகாரமா நீங்க எடுத்துக்கிற கூடாது, இது இப்படிதான் சொல்லி ஆகணும். நபிகள் நாயகமும் தேவையான இடத்துல சொல்லுவாங்க, ஆபாசமா பேசலாம் நினைச்சிடக்கூடாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் குழந்தை வேண்டாம் என்பதற்காக வேண்டி அந்த உச்சகட்டம் வரும் பொழுது விந்தை வந்து நாங்கள் வெளியே விட்டுறலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, இது அசிங்கம் கேட்கறேன்னு சொல்லக்கூடாது, அவனுக்கு வாழ்க்கை கேட்கறான், எஸ் ஏதாவது ஒன்று சொல்லணும், இல்லாட்டி உன்னோட ஒன்று ஆகி போயிடும். அப்ப அவனை சொல்லி ஆகணுங்கிறக்கா என்ன செய்யறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓடு அப்படின்ட்டாங்க. இப்ப நபிகள் நாயகம் காலத்துல வந்து இது வெளியே விடுற ஒரு மெத்தட் இருந்துச்சு. அதனுடைய நவீன வடிவம் தான் இப்ப இந்த காண்டம்ஸ் வகையெல்லாம், அதான் நவீன வகை. அது நபி அது எப்படி நீ வந்து வெளியே விடலாம், நீ புள்ள பத்தி தான் ஆகணும் அப்படி நபிகள் நாயகம் சொல்லலை. அதனுடைய அடிப்படையை வைத்துக் கொண்டு இந்த காலத்தில் ஒருத்தர் ஒரு ஆணோ பெண்ணோ இப்போதைக்கு புள்ள வேணாம், ஒரு ரெண்டு வருஷம் கழியட்டும், மூணு வருஷம் கழியட்டும், அல்ல அறவே வேணாம் என்று நினைத்தால் இந்த வழிமுறையில் அவர்கள் பிள்ளை பெறாமல் இருந்தால் அது மார்க்கத்திலையும் குற்றம் கிடையாது, உலகத்துக்கு அது ஒன்றும் கேடு கிடையாது. இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவதாக, முஸ்லிம்கள் வந்து நிறைய பிள்ளை பத்து பல்கி பெருகிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது பொய். என்ன பொய் என்று கேட்டா, நான் ஏற்கனவே புள்ளி விவரம் சொல்லிட்டேன். இந்திய அரசாங்கத்தினால ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியிடப்பட்ட அந்த அந்த ஆய்வு அறிக்கையை இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. பத்தாண்டுகளுக்கு முந்தி உள்ள அறிக்கைன்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்படுதுன்னா, முஸ்லிம்கள் வந்து தலைப்புல வந்து இருபத்தி நாலு சதவீதம் அதிகரித்து விட்டார்கள் அப்படின்னு தலைப்பு. இருபத்தி நாலுல என்ன அர்த்தம்? நாங்க வந்து இருபது கோடி இருந்தோம்னு சொன்னா அதுல வந்து இருபத்தி நாலு சேர்த்தா எவ்வளவு ஆச்சு? இருபத்தஞ்சு கோடி ஆயிரும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு வைங்களேன், கால் பெர்சன்ட் கால்வாசி கூட்டிட்டாங்க. அப்ப நாங்க இருபது கோடி இருந்தவங்க இருபத்தஞ்சு கோடியா போனா தான் இருபத்தஞ்சு இப்ப இருபத்தி நாலு பெர்சன்ட் கூடியதாக வரும். இப்ப அந்த புள்ளி விவரத்துல கீழே என்ன எழுதுறாங்கன்னு கேட்டா, ஏற்கனவே முஸ்லிம்கள் பதிமூணு புள்ளி எட்டு, அதாவது பதிமூணு கோடி எண்பது லட்சம் பேர் இருந்தார்கள். எவ்வளவு இருந்தாங்க? பதிமூணு கோடி எண்பது லட்சம் பேர் இருந்தார்கள். எப்பங்க? பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப எவ்வளவு இருக்கிறார்கள்னா பதினாலு கோடியே இருபது லட்சம் இருக்கிறார்கள். எவ்வளவு கூட?
நாற்பது லட்சம், பதிமூணு கோடி எண்பது லட்சம் முன்னாடி இருந்திருக்கிறோம். இப்ப வந்து பதினாலு கோடியே இருபது லட்சம் இருக்கிறோம். பத்து வருஷத்துல பத்து வருஷத்துல வெறும் நாற்பது லட்சம் பேர் கூடியிருக்கிறோம் முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை. அப்ப பதினா பதிமூணு எண்பதுல எட்டுல இருந்து பதினாலு ரெண்டுங்கிற கணக்குல வந்து முடிகிறது, பதினாலு புள்ளி ரெண்டு. அப்ப இது இது வந்து இருபத்தஞ்சு சதவீதமா? இது ஒண்ணு. அதே புள்ளி விவரத்துல Tamil ஊடகங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா முஸ்லீம் மேட்டரை மட்டும் போட்டு விட்டுறாங்க, அதிகரித்து விட்டார்கள். ஆங்கில ஊடகங்கள்ல முழு அறிக்கையும் போட்டிருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா இந்துக்கள் எவ்வளவு, மலைவாழ் மக்கள் எவ்வளவு, தலித் மக்கள் எவ்வளவுன்னு போடும் பொழுது தாறுமாறா இருக்கிறாங்க. அவன் ஜாஸ்தியா, நாம தான் கம்மியா இருக்கோம் உள்ளதுலயே. ஒட்டுமொத்த பட்டியல்லையே வளர்ச்சி பத்து வருஷத்துல எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் என்று கேட்டால் நாங்கள் வெறும் நாற்பது லட்சம் பேர் அதிகமாக இருக்கிறோம். பல சமுதாயங்கள் வந்து கோடிக்கணக்கில் அதிகமாக இருக்கிறார்கள். அப்ப புள்ளி விவரத்தை Tamil ஊடகங்கள் வந்து கள்ளத்தனம் செய்து, எல்லா Tamil ஊடகங்களையும் நான் பார்த்து விட்டேன், முழு அறிக்கையை போடவில்லை. ஆங்கில ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா முழுசா போடுறான். இது இதை மட்டும் அந்த அறிக்கையில் இருக்காது. முஸ்லீம் மட்டுமா இருக்கு, பௌத்தர் எவ்வளவு இருக்காதா, தலித் எவ்வளவு இருக்காதா, இந்தி எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? இருக்கும்னு அறிவே சொல்லுது. அப்ப தேடி பார்க்கும், இப்படி வெளியிட மாட்டான், இப்படி ஒரு அறிக்கை இருக்க முடியாது, வேற முஸ்லீம் மட்டுமா எடுத்தான், எல்லாத்தையும் தானே வெளியிடணும் என்று போய் தேடி பார்த்தோம்னு சொன்னா முஸ்லிம்களை விட பிற சமுதாய மக்கள் கடைசியில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். வளர்ச்சி விகிதத்தில் பத்து வருஷத்துல பதிமூணு கோடி மக்கள் வந்து பத்து வருஷம் நாற்பது லட்சம் கூடுறார்கள் என்றால் இது ஒரு கணக்கா? இது வளர்ச்சியா? இது இது வீழ்ச்சி. உலகம் போற அந்த வேகத்தை வைத்து பார்த்தீர்களே ஆனால் இந்த சாதாரணமா மற்றவரோடு ஒப்பிட்டு பார்ப்பதா இருந்தா நாங்க பதினெட்டு கோடி வந்திருக்கணும். அப்பதான் மற்றவங்களுக்கு ஈக்குவலான வளர்ச்சின்னு சொல்லி நாங்க நாற்பது லட்சமா தான் இருக்கிறோம் என்றால் அப்ப நம்ம வந்து அது பயணத்தான் செய்யறாங்க முஸ்லீம்கள். இவங்க சொல்ற பொய் பிரச்சாரம் பண்றாங்க, நிறைய பொருளை பத்து பத்து தள்ளுறாங்கன்னு கம்மியாக இருக்கிறோம் என்றுதான் புள்ளி விவரம். இது ரெண்டாவதா நான் பதிவு செய்யறேன். மூணாவது ஒரு மேட்டர் இருக்கிறது என்னன்னு கேட்டா, இந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்குல்ல, அதை வந்து ஒரு நல்லது மாதிரியும் பேசுறாங்க. முடிஞ்சா பெத்துக்கிட்டு போ, எங்க கொள்கை தான், ஏழாட்டி விட்டுட்டு போ, முஸ்லீமா இந்து அந்த மேட்டர் கிடையாது, ஜனத்தொகை பெருக்கிறது கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் தொகை பெருகினால் வறுமை உண்டாகிவிடும், மக்கள் தொகை அதிகரித்தால் வறுமை உண்டாகுங்கிறாங்க. இது எந்த ஒரு அறிவுக்கும் லாஜிக்கும் இல்லாத உண்மைக்கு புறம்பான பித்தலாட்டமான ஒரு வாதம். எல்லா அரசாங்கமும் சேர்ந்து கொண்டு நாட்டு மக்களை முட்டாள்களை ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தொகை பெருகினால் வறுமை ஒழியும், வறுமை குறையாது. எப்படி சொல்றோம்? இப்ப நாங்கள், எனக்கெல்லாம் இப்ப யாபத்தில் இருக்கிறது, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கு. சின்ன பிள்ளை என்றால் பள்ளிக்கூடத்துல நாலாம் கிளாஸ் படிக்கிற வயசுன்னு வச்சுக்கிறீங்களேன். அந்த பருவத்தில் என்ன செய்வோம்னு கேட்டா உணவு தட்டுப்பாடு. அப்ப என்ன செஞ்சாங்க, காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சா எலிக்கறி தின்னு, அரிசி கிடைக்காது. என்ன செஞ்சாங்க, எலிக்கறி தின்னுன்னு சொன்னா பிரச்சாரம் பண்ணாங்க. அப்ப திமுக காரன் என்ன பண்ணா, அப்ப எலிக்கறி திங்க சொன்ன காங்கிரஸுக்கா ஓட்டுன்னு எழுதி போட்டான். இப்ப எலிக்கறி தின்னுடான்னு சொல்ற அளவுக்கு அரிசி இல்லை.
காசு இருக்கும், அரிசி கிடைக்காது. வாரத்துல ஒரு நாள் ரேஷன்ல அரிசி போடுவான். எனக்கு இன்னைக்கு பசுமை நினைவில் இருக்கிறது. அப்ப அந்த வாரத்துல ஒரு நாள் அரிசி வாங்க, பணக்காரனா இருந்தாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி, கடையில் அரிசி கிடையாது. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்யறோம், ரேஷன் கடையில போய் காலையில் நாலு மணிக்கு எங்க அம்மா கொண்டு உட்கார வச்சிருவாங்க. நாலு மணிக்கு போனா தான் அந்த கியூல வந்து நின்று வாங்க முடியும். நாலு மணிக்கு போகும்போது நம்ம ஐம்பதாவது ஆளா இருப்போம். காலையில் நாலு மணிக்குங்க, பத்து மணிக்கு ரேஷன் கடை திறக்கிறதுக்காக வேண்டி குற்ற பணியில நாலு மணிக்கு நான் போய் உட்கார்ந்து பத்து மணி வரைக்கும் கியூல நின்று அந்த ரெண்டரை கிலோ புளுத்து போன அரிசியை, ரெண்டரை படி அரிசி, அந்த உளுத்து போன அரிசியை நாங்கள் வாங்கிட்டு வருவோம். அது போக அந்த அரிசி வாங்குவதற்கு கூடவே நரிப்பயிர்னு ஒண்ணு தருவான், கருப்பா இருக்கும். இந்த நரிப்பயிர் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிறங்காண்டி அதையும் சேர்த்து வாங்கிட்டு வரணும். அப்ப நான் அரிசிங்கிறத கிடைக்கவே இல்லை, மக்கள் கம்மி, அரிசி கிடைக்கல. இப்ப மக்கள் எவ்வளவு, அதோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்ற முப்பது கோடி காலத்துல உள்ள சொல்றேன், நூத்தம்பது கோடி ஆச்சு மக்கள். எத்தனை மூட்டை அரிசி வேணும் இப்ப? என்ன வறுமையா வந்துருச்சுங்கிறேன். எத்தனை மூட்டைங்க உங்களுக்கு வேணும் அரிசி? கிடைக்குதா இல்லையா? டன் டன்னா போய் இறக்கி வச்சுட்டு வீணா போகுதுன்னு கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல பேசுறான். ஏன்டா உணவு உணவு கடங்களை அனுப்பி வச்சுட்டு ஏழைகளுக்கு அள்ளி கொடுங்கடாங்கிறான். அவ்வளவுக்கு குவிந்து போய் கிடக்கிறது. மூட்டை மூட்டையாக அரிசிகள் வாங்க முடிகிறது, கிடைக்கிறது. மக்கள் தொகை பெருக பெருக உற்பத்தி தான் அதிகரிக்கிறது தவிர பற்றாக்குறை வரவே இல்லை. மக்கள் தொகை கம்மியா இருந்த காலத்து இதை விட கம்மியா இருக்கும்போது அரிசி கிடைக்கல, ஜாஸ்தியா இருக்கும் அரிசி கிடைக்கிறது. அந்த காலத்துல புது மாப்பிள்ளைக்கு என்ன செய்வாங்க, எங்க ஊர்ல எல்லாம் முட்டை கொடுப்பாங்க. முட்டை, நாட்டுக்கோழி இதெல்லாம் கொடுத்தாதான் தெம்பா இருப்பாராம். அதுக்காக என்ன செய்வாங்க, புது மாப்பிள்ளைக்கு நாட்டுக்கோழி முட்டைக்கு அலைய வாங்க. முட்டைக்கு அலைஞ்சா கிடைக்க கல்யாணமான மாப்பிள்ளைக்கு முட்டை கிடைக்காது. கிராமங்கள் சின்ன தொண்டி நரிக்குடி எல்லா பக்கத்துலயும் போய் அலைஞ்சு திரிஞ்சு அந்த முட்டையை வாங்கிட்டு வருவாங்கன்னு வைங்களேன். அப்படியாக முட்டை முட்டையுடைய தட்டுப்பாடு. இப்ப என்ன முட்டை எவ்வளவு வேணும் உங்களுக்கு? வெறும் அரிசிக்கு தான் செலவு இருந்துச்சு அவனுக்கு, வேற எந்த சாதனங்களும் இப்ப கிடையாது, சினிமா கிடையாது, பஸ் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் மனிதன் எதுக்கு சம்பாதிச்சான்? இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சோத்துக்கு தான் உழைச்சான். அவன் சம்பாத்தியத்தை கொண்டு சோறு தான் திங்க முடிஞ்சு. அதுவும் தண்ணியை ஊத்தி வச்சு வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு பச்சை மிளகாய் கடிச்சிக்கிட்டு திங்க முடிஞ்சு. இன்னைக்கு என்ன, நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல சோறு திங்கிறீங்க, வகை வகையா திங்கிறீங்க, எத்தனை வகையான அரிசி இருக்கு அத்தனை வகையும் டேஸ்ட் பண்றீங்க. கறி என்ன, மீன் என்ன, முட்டை என்னன்னு அத்தனை கண்டு உலகத்து உணவெல்லாம் இறக்குமதி பண்ணி கொண்டாந்து தர்றான். வாங்க, அது கிடைக்கவும் செய்யுது, காசு இருக்குங்க, கிடைக்கவும் செய்யுது. செல்போனு ஐம்பதாயிரம் வாங்குறது காசு இருக்குல்ல, எவ்வளவு காசு நம்மள்ட்ட வறுமையா வந்துருச்சுங்கிற. செல்போன் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறான் ஒருத்தன், எழுபதாயிரம் வாங்குறான் செல்போனு, ஐபோனு சிக்ஸ் வந்துருக்கு எழுபதாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. அதுக்கு கியூல நின்று வாங்கத்தானே செய்யறான். அப்ப அது வாங்க முடியுது, TV வாங்க முடியுது, ஃப்ரிட்ஜ் வாங்க முடியுது, மிக்சி வாங்க முடியுது, வாஷிங் மிஷின் வாங்க முடியுது, ஓவன் வாங்க முடியுது, கிரைண்டர் வாங்க முடிகிறது, அம்மி ஆட்டுக்கெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இவ்வளவுக்கும் கிடைக்கவும் செய்யுது, காசு இருக்குதுல.
நம்ம வருமா வருமானம் குறைஞ்சு போச்சுங்கிறீங்களா? இல்ல, எவ்வளவு நவீன பணம் பறக்குதுங்க. அவ்வளவு செலவழிச்சும் கூட கோடி கோடியா சம்பாரிச்சு சேர்த்து வர வைக்கலாம் வங்கிகள்ல. அப்ப வந்து எப்படி வறுமை? இதெல்லாம் காரணம் மக்கள் தொகை பெருகுனது தான். மக்கள் தொகை பெருகுனா தான் ஒரு நிர்பந்தம் ஏற்படும். மனிதன் உழைக்குவான், சிந்திப்பான், ஆராய்ச்சி பண்ணுவான். உதாரணமா எடுத்துக்கிறோமே, மக்கள் தொகை இல்லைன்னு வைங்க, ஒரு பஸ் தயாரிக்கிறான். தஞ்சாவூர்ல ஒரு ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் பேர் ஐம்பது பேர். கும்பகோணத்துல ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கான்னு வைங்க. இப்ப ஒரு பஸ்ஸை தயாரிச்சு விட்டா அவன் அவன் செத்துருவானா? எப்படி எப்படி சம்பாதிப்பான்? ஐம்பது பேர் இருக்கிற ஊர்ல பஸ்ஸை விட்டான்னு சொன்னா வெறும் பஸ் தான் ஓட்டிட்டு போகணும். இருபத்தஞ்சு பேர் உள்ள ஊர்ல போனா மூணு நாளைக்கு ஒருத்தன் ஏறுவான் பஸ்ல. அப்ப அந்த பஸ்ஸை எவனா விடுவானா? கண்டுபிடிப்பானா? பஸ்ஸை தயாரிப்பானா? எப்ப தயாரிப்புமா? இந்த மக்கள் வளம் ஜாஸ்தியா இருந்தா தான் அடே ஒரு பஸ்ஸை விட்டான மக்கள் நிறைய இருக்கிறாங்க, நம்ம இவங்களை ஏத்திட்டு போய் சம்பாதிக்கலாம். அப்பனா கண்டுபிடுறா, மூளையை செலவு பண்ணிடா, அறிவை வளர்த்துக்கடான்னு சொல்லி வருமா இல்லையா? இந்த மைக்கை ஏன் கண்டுபிடிச்சான்? நான் கேட்கிறேன், இந்த மைக்கு எது கண்டுபிடிச்சான்? மொத்தமே இருபது பேர் உட்காந்து எது மைக்கு? நான் உட்காந்து பேசிட்டு போறேன். தஞ்சாவூர் மக்கள் தொகை இருபது பேர்னா இருபது பேருக்கு எதுக்கு இந்த மைக்கு? என்ன இது ஏன் கண்டுபிடிச்சான்? மக்கள் பெருகிட்டாங்க, அப்ப இது சத்தத்தை கொண்டு சேர்க்கணும், கண்டு ஆராய்ச்சி பண்றா, மூளையை செலவு பண்றா, கண்டுபிடிச்சிட்டு போயிட்டான். அந்த காலத்துல வீடுன்னா என்ன, இப்படிதான் கட்டியிருந்தாங்க. இப்ப இப்படி கட்டுறாங்க. ரெண்டு சென்ட் இடத்துல நாற்பது மாடியை கட்டுறான். ஏன் இடம் விலை ஜாஸ்தியா போச்சு, வீடு இல்லைன்னு இருந்தா. இப்ப அந்த பஞ்சாயத்து இருக்கா? அட இப்படி இல்லாட்டி இப்படி ஏத்துடா, காங்கிரீட்டை போட்டு என்ன செய்யறான், மாடி ஏத்திட்டு போறான். கடல் நீர்ல விவசாயம் பண்ணலாம்னு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறான். சந்திரன்ல போய் குடியிருக்கலாமா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மக்கள் பெருகுனதுதான். மக்கள் பெருகுனதுனாலதான் உலகம் இன்னைக்கு செழிப்பா இருக்குது. நீங்க நூறு வருஷத்துக்கு முந்தி எப்படி நம்ம இருந்தான்னு படிச்சு பாரு வரலாறு. கற்காலம்ங்கிறீங்களே, மக்கள் தொகை கம்மியா இருக்கும், செழிச்சு பயங்கர சந்தோஷத்தோடையும் வாழ்ந்த மாதிரி. இப்ப என்னமோ கஷ்டப்படுற மாதிரி இருந்தா தான் இந்த வாதம் உண்மையா இருக்கு. கண்ணுக்கு முன்னாடி தெரியுற உண்மைக்கு மாற்றமா அறிவாளிங்கிற பேர்ல நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க. கண்ணுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளவு பெருகுதோ அவ்வளவு வளர்ச்சி, அவ்வளவு முன்னேற்றம், அவ்வளவு நவீன கண்டுபிடிப்புகள், அவ்வளவு ஆராய்ச்சி, அவ்வளவு செல்வம் ஏற்படும். மக்கள் தொகை இன்னும் எத்தனை கோடி வந்தாலும் இந்த பூமி தாங்கும். பூமி ஒண்ணு அஞ்சு பெர்சன்ட் கூட குடியிருக்கல பயன்படுத்தல மக்கள். இன்னும் நம்ம மொத்த மொத்தமா பயன்படுத்தின இடம் அஞ்சு பெர்சன்ட் இல்ல, இன்னும் அஞ்சு பெர்சன்ட் நினைக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? அதுக்கு மேலேயும் நிலப்பரப்புகள்லாம் இருக்கிறது. அப்படிலாம் இருக்கிறதுனால இந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறத சிறப்புன்னு சொல்லிடாதீங்க. ஏழும்னா வேலாட்டி விட்டுறது விஷயம், பெருங்கன்னு சொல்ல வரல. உங்களுக்கு ஏழும்னு சொன்னா மூணோ நாலோ இந்துவோ முஸ்லீமோ எல்லாரும் பெற்றுட்டு போங்க. மக்கள் தொகை பெருகிறதுக்கா இல்ல. நாலு புள்ளை இருந்தா தாங்க ஒத்தனாச்சும் சோறு ஊத்துவான், கஞ்சி ஊத்துவான். நான் பிள்ளைய பத்து ரெண்டு பிள்ளைய பத்து விட்டு விட்டா ரெண்டு பேர் கையை விட்டானே ஒரு நாலுன்னா ஒரு சான்ஸ் எனக்கு கூட கிடைக்கும்ல. ஒரு நாலு புள்ளை இருந்துச்சுன்னா என்னுடைய வயசு காலத்துல நாலுல ஒரு மூணு போயிட்டா ஒண்ணு ஒண்ணு தேருமா இல்லையா? ஒருத்தனாச்சு அப்படி எடுத்து பார்த்தா கூட ஒண்ணு போதும் ஒண்ணு போதுங்கிறான். அந்த ஒண்ணு பொண்டாட்டி கூட்டி மெட்ராஸுக்கு போயிடுறான். அப்ப இங்க கிடக்குறான், என்னடா ஒண்ணு போதும்? ஆனா ஒண்ணை வச்சு உனக்கு கடைசி காலத்துல உதவணுச்சா? நம்ம புள்ள நமக்கு உதவணுமா இருந்தா அதையும் யோசிக்கணுமா இல்லையா? கஷ்டம் சோறு கொடுக்க முடியலங்கிற இது சோறு கொடுக்கறதுலாம் உனக்கு ரிட்டர்ன் வரப்போகுது.
உன் பிள்ளைய வளர்க்குறது செலவழிச்சேன்னா உனக்கு நீ முடியாத காலத்துல உனக்கு செலவழிப்பான். இப்படி சிந்திக்கிறதுக்கு பதிலாக தலையில சிந்திக்கிறார்கள். அதனால சி- குடும்ப கட்டுப்பாடு சிறப்புலாம் கிடையாது. முடியாட்டி விட்டுருங்க, முடியுமா ஏண்ட அளவுக்கு பாத்துக்கிறங்க. அதான் Islam நிலை.